அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்து தரக்கூடிய சக்தி மிகுந்த நான்கு திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். ரமலான் மாதம் என்பதே துஆ கபூலாகக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் அதுவும் சிறப்பு மிகுந்த வியாழக்கிழமையில் நம்ம இருக்கோம். இன்றைக்கு நம்ம என்ன அமல் செய்தாலுமே அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த புனித மாதத்தையும் இந்த சிறப்பு மிகுந்த துஆ கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையையும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் சிறப்பு மிகுந்த நான்கு திக்ருகளை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே மிகச் சிறப்புடையது. முதல்ல இன்ன ரப்பி கரீபுன் முஜீப், அடுத்தது இன்ன ரப்பி லசமீஉ துஆ, அடுத்தது இன்ன ரப்பி கஃபூரு ரஹீம், அடுத்தது இன்ன ரப்பி ரஹீமுன் வதூத். இதில் இருக்கக்கூடிய நான்கு திக்ருகளுமே திருக்குரானுடைய ஒரு வசனம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஒழுவோட தான் ஓதணும், பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடாது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இன்ன ரப்பி கரீபுன் முஜீப், நிச்சயமாக என்னுடைய ரப்பு மிக சமீபத்தில் இருக்கிறான், என்னுடைய முறையீட்டை ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்த திக்ரு இன்ன ரப்பி ல சமீஉ துஆ, நிச்சயமாக என்னுடைய ரப்பு துஆக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். அடுத்தது இன்ன ரப்பி கஃபூரு ரஹீம், நிச்சயமாக என்னுடைய ரப்பு பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். அடுத்தது இன்ன ரப்பி ரஹீமுன் வதூத், நிச்சயமாக என்னுடைய ரப்பு உள்ளன்பு மிக்கவனாகவும் கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றான். எவ்வளவு சிறந்த வார்த்தைகளை கொண்ட திக்ரு பாருங்க. இந்த நான்கு திக்ருகள் போதும் நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளுமே நமக்கு பூர்த்தியாவதற்கு. எனவே இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான மாதத்தில் இந்த சிறந்த நாளில் நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இந்த மாதம் முடிகிற வரைக்குமே இந்த திக்ரை உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அதிக அளவில் ஓத முயற்சி பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியை நமக்கு அல்லாஹ் எண்ணிலடங்காத வகையில் நமக்கு கொடுப்பான். இன்னும் துஆ கபூல் ஆகணும், நீண்ட நாளாக நான் கேட்கக்கூடிய துஆக்கள் எனக்கு கபூல் ஆகிறதே இல்லை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீப்லேருந்து தொடங்கி அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த நான்கு திக்ரையும் தனித்தனியாக நூறு நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துஆக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே சிறப்பு மிகுந்த வார்த்தைகள். இந்த நான்கு திக்ரையுமே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இதில் ரப்பி, என்னுடைய ரப் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறுது. இந்த வார்த்தை தான் அல்லாஹ் தஆலா திருக்குரானில் துஆக்கள் கபூல் ஆகுவதற்கு சொன்ன ரகசிய வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு தான் எல்லா நபிமார்களும் துஆ கேட்டிருக்காங்க. அல்லாஹும் அவர்களுடைய துஆவிற்கு உடனடியாக பதில் கொடுத்திருக்கிறான். இந்த ரப்பிங்கிற வார்த்தையை நம்ம உணர்ந்து நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்டாலும் நம்முடைய துஆவையும் அல்லாஹ் தஆலா உடனே கபூல் செய்து தருவான். அப்படிப்பட்ட சிறந்த வார்த்தை தான் இந்த ரப்பி. இன்னும் இந்த நான்கு திக்ரிலுமே அல்லாஹ் தஆலாவுடைய தன்மையை விவரிக்கக்கூடிய சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இடம்பெறுது. ஒவ்வொன்றுமே மகத்தானது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த திக்ரை ஓதுறவங்களுடைய துஆ உடனடியாக கபூலாகும். ஏன்னா இந்த ஒரு நான்கு திக்ரிலையுமே ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயர் இடம்பெறுது. இன்னும் துஆக்களை கேட்கக்கூடியவன், இன்னும் என்னுடைய முறையீட்டை ஏற்கக்கூடியவன் அப்படின்ற ஒரு அல்லாஹ்வினுடைய தன்மைகள் இடம்பெறுது. இன்னும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன்ற தன்மை இடம்பெறுது. இன்னும் அல்லாஹ் உள்ளன்பு மிக்கவன் அப்படிங்கிற அந்த தன்மையும் இடம்பெறுது. இந்த நான்கு திக்ரையும் நம்ம ஓதும்போது நம்முடைய துஆக்கள் ஏற்கப்படுது. அல்லாஹ் நம்முடைய முறையீட்டை ஏற்றுக்கொள்கிறான். இன்னும் நம்முடைய துஆக்களுக்கு விரைவாக பதில் கிடைக்குது. ஏன்னா இந்த ரஹீம் அப்படிங்கிற வார்த்தை விதியை மாற்றி அமைத்து நம்ம கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் தரக்கூடியது. இன்னும் வதூத் அப்படிங்கிற தன்மையை கொண்டு நம்ம அழைக்கும் போது நம்ம கூட இருக்கக்கூடிய நம்ம விரும்பக்கூடிய அந்த மனிதர்களுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. எவ்வளவு சிறந்த விஷயங்கள்லாம் இந்த திக்ரில் இருக்குது பாருங்கள். இந்த நான்கு திக்ரையுமே நம்ம வழக்கமாக ஒவ்வொரு நாளும் நம்ம ஓதிட்டு வந்தாலே நம்முடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இருக்காது, எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அல்லாஹ் தஆலா உடனடியாக நம்முடைய துஆக்களுக்கு பதில் தருவான். இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது. இவ்வுலகத்தின் தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூலாகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் துஆ கபூல் ஆகணும் அப்படிங்கிற அவசரத்தில் நீங்கள் இருக்கீங்களோ, அவசியத்தில் இருக்கீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த நேரத்தையும் இந்த மகத்தான மாதத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த நான்கு திக்ரையும் அதிக அளவில் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபில் தொடங்கி அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் ஓதுங்க. அல்லது இந்த ரமலான் மாதம் முடியிற வரைக்குமே கூட ஒவ்வொரு திக்ரையும் நீங்கள் நூறு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆக்களை அழுது கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு ஒரே நாளில் கூட உங்களுடைய துவாக்களை கபூல் செய்யலாம். இந்த வார்த்தைகளினுடைய தன்மைகளை உணர்ந்து உறுதியான ஈமானோடு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஒரு நாள் போதுமானது. உங்களின் அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த மாதத்தில், இந்த சிறந்த துஆ கபூலாகக்கூடிய நாளில் இந்த திக்ரை அதிக அளவில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.